சீதைன்றது ஒரு சாதாரண பெண் கிடையாது, அது பூமாதேவி. அது ஒரு சக்தியினுடைய வடிவம். அந்த சக்தியினுடைய வடிவம் வந்து இலங்கையில் தரிசனம் பண்ணும்போது இலங்கை அழியுன்றது புராண கதை.
ம்.
அந்த அழிய போதுன்றதுக்காக ராவணன் தூக்கி கடலில் போட்டான். அந்த கடலில் போட்டதால் அது மந்தன் வந்து ஜனகர்கிட்ட கட்சிது. தசரத ராமன், தசரதன் புள்ள போய் ராமன் போய் அதை திருமணம் செய்து அதை வாழும்போது இங்கே வாழ விதி கூடவே இல்லை.
அவரு
அவன் திருப்பி அந்த ராவணனாலேயே அதை தூக்கின்னு போயிட்டான்.
சரிங்க.
அதனால தான் சொல்கிறது, விதியை மாற்ற உலகத்தில் இன்னும் ஒருத்தன் பிறக்கவே இல்லை. ஆண்டவனுக்கு மட்டும்தான் விதி இல்லை, நமக்கெல்லாம் விதி உண்டு.
ம்.
நம்ம வாழ்க்கை விதியினுடைய படி தான் வாழும். ஆனால் நமக்கு மதின்னு ஒன்று இருக்குது, அதை வச்சு முயற்சிகள் பண்ணி வெற்றி அடையுங்க. எல்லாம் விதி விதின்னு வீட்லேயே உட்காந்துக்காதீங்க, அது வீணாக கெடுத்துடும்.
ம்.
நமக்கு விதியை மறந்துடுங்க, மதியை யோசிங்க, பல தொழில்களை செய்யுங்க, பல ஆற்றல்கள் இருக்குது உங்ககிட்ட, அதை வெளி உலகத்துக்கு பயன்படுத்துங்க. அது உங்களுக்கு மட்டும் இல்லை, இந்த உலகத்துக்கும் பயன்படுத்தும்னு சொல்லி நிற்கிறோம்.